ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொடைக்கானலில் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. இது பார்த்திங்கன்னா பண்ணைக்காடு வில்லேஜு. பண்ணைக்காடு வில்லேஜ்னால் ஜஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 600 மீட்ரு 700 மீட்ரு இது வாக்கபிளில் தான் இருக்குது இந்த இடம். மொத்தம் வந்து 3 ஏக்கர் இருக்குங்க. பயங்கரமான வியூ பாயிண்டோட இருக்குது. இடம் வந்து பார்த்திங்கன்னா சரிசமமாக இருக்கும். ஒரு சைடு மட்டும் லைட்டாக ஸ்லோப்பாக இருக்கும். பட்டர் ஃப்ரூட்டு, அவக்காடா அந்த மாதிரி காஃபி அந்த மாதிரி இதில் ஃபுல்லாக வெள்ளாமல் இருக்குது. எல்லாமே ரீஃப்ளாண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? இதில் பார்த்திங்கன்னா நல்லா அருமையான வியூ பாயிண்ட்டு. நம்ம ஐயம்பாளையம், ஒத்தலகுண்டு அந்த மாதிரி ஃபுல்லாக வியூ நல்லா தெரியும். கீழே வந்து மருதாணி டேமு. இது வந்து சங்காருன்னு சொல்லுவாங்க. அதோடய ஃபால்ஸ் வந்து ஆப்போசிட் வியூ. இது பார்க்குறதுக்கு நல்லா அருமையான தோட்டமுங்க இது. இந்த தோட்டத்தை பார்த்திங்கனாக்கா உள்ளே வந்து இப்போதைக்கு நடந்து தான் போகிற மாதிரி இருக்கும். ரோடு எடுக்கிறதுனா ஃபியூச்சரில் எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இப்போதைக்கு பார்த்திங்கன்னா 6 அடி பாதை மட்டும் தான் இருக்குது. அதில் வாக்கபிளில் தான் போயிட்டு ஒர்க் பண்ணிவிட்டு வெளியில் வர்றாங்க. ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி கொடைக்கானலில் இடம் பார்க்க வந்துட்டிங்கன்னா அப்படின்னா நம்ம சேனலில் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாருமே பார்க்காதீங்க. அப்போ தான் இதில் என்ன நடக்குது அப்படின்னு தெரியாது. சரிங்களா? நிறையா பேர்த்துக்கு விஷயம் எதுவுமே தெரியாது. என்னென்ன விஷயங்கள் அப்படின்னா அதெல்லாம் நேரில் கால் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயிலாம் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த இடம் இந்த ரேட்டுக்கு தான் போகும் அப்படின்னா அது அந்த ரேட்டுக்கு தான் போகும். சரிங்களா? கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால தான் வீடியோ அதிகமாக போட முடியல நம்மளால். சரிங்களா? அது இல்லாமல் ஒர்க் அதிகமாக ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கோச்சிக்காதீங்க. ஓகேங்களா? ரெகுலராக கண்டினியூவாக வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன் எப்பயுமே, உங்களுக்கே தெரியும். இந்த இடம் பார்த்திங்கன்னா அருமையான இடங்க. நல்லா வியூ, சரியான வியூவில் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு வாக்கபிளில் தான் உள்ளே போகணும். ஜஸ்ட்டு இது ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஏக்கர் ஃபார் 16 ரூபா சொல்கிறாங்க. நேர் போய் உட்காந்து பேசணும் அப்படின்னா ஒரு 15 ரூபா 13 ரூபா அந்த ரேட்டுக்கு முடிக்கலாம். வெறும் 3 ஏக்கர் தாங்க. சரிங்களா? 3.25 ஏக்கர் பக்கமாக வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மெயினாக லைக் பண்ணுங்கள். உங்களுக்கே தெரியும் நம்ம எந்த அளவுக்கு வீடியோ போடுவோம், எந்த அளவுக்கு ஒர்த்தான இடம் வாங்கி கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு நல்லாவே தெரியும். சரிங்களா? இதை வந்து எந்த ஒரு உள்மறைவோ வெளிமறைவோ கிடையாது. டைரக்ட் ஓனர் தான். எந்த இடம் நீங்கள் பார்த்தீங்கனாலும் டைரெக்டாக ஓனர் தான். 4 பேர் மீடியேட்டர் வச்சு போய் பார்க்குறது அப்படிங்கிறது வேறு, டைரெக்டாக ஓனர்கிட்ட போய் நீங்களே பேசுகிறதுங்கிறது வேறு. சரிங்களா? அதுதான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். எந்த இடத்த பார்த்தீங்கனாலும் டைரெக்டாக ஓனர் தான். ஓனருக்கு மிஞ்சினது எதுவும் கிடையாது. சரிங்களா? நான் இடத்த காட்டுவேன், ஓனரை காட்டிடுவேன். நீங்கள் தான் எதாக இருந்தாலும் ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா நம்ம என்ன பேசுகிறோம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஓகேங்களா? பூமி பார்த்திங்கன்னா நல்லா மட்டமான பூமிங்க. ஆனால் பாதி தூரத்துக்கு ரோடு இருக்குது, பாதி தூரத்துக்கு மட்டும் நம்ம வெட்டிக்கணும். சரிங்களா? சும்மா ஒரு 500 மீட்ரு மட்டும், 500 மீட்ரு 400 மீட்ரு வெட்டுற மாதிரி இருக்கும் ரோடு. அது வந்து பக்கத்து தோட்டத்துக்காரவங்க எல்லாம் ரோடு கொடுத்துருவாங்க. சரிங்களா?
ஃபுல்லாக அப்படியே ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா தெரியும், மட்டமான பூமிங்க. நல்ல வியூ பாயிண்ட்டு, விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல இடம். ஏதாவது காட்டேஜ் கீட்டேஜ் போட்டிங்கனாலும் கூட நல்லாயிருக்கும். ஆப்போசிட்டில் ஃபால்ஸ் இருக்குது. ஆனால் அந்த ஃபால்ஸுக்கு வந்து இந்த இடத்துலேருந்து போக முடியாது, ரோடு சுற்றி தான் போக முடியும். அதுவும் அந்த ஃபால்ஸுக்கிட்ட போய் இறங்கி பார்க்குறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமானது தாங்க. ஆனால் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா வியூக்காக தெரியும். சரிங்களா? கீழே வந்து அந்த ஐயம்பாளையம் டேம் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அது வந்து லைட்டாக மிஸ்டாக இருந்ததுனால நம்மளுக்கு சரியாக தெரியல. சரிங்களா? இந்த பூமி பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே காப்பி வந்து எல்லாம் வந்து 3 வருஷம் செடிங்க. அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் வச்சு இது பண்ணியிருக்கிறாங்க. சில செடிகள் காய்ச்சிருக்கு, அவக்கோடா ஃபுல்லாக இருக்குதுங்க இதில். சரிங்களா? இதுதாங்க அந்த தடம். இதுலேருந்து அப்படியே நம்ம போனோம்னா அந்த இடத்துக்கு வந்து கரெக்டாக ஒரு 400 மீட்ரு அந்த மாதிரி வருங்க. சும்மா இடத்துக்கு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்தில் இடத்துக்கே போயிடலாம், ஸ்பாட்டுக்கே. அந்த மாதிரி ஒரு இடத்துல 6 அடி இருக்கும், ஒரு இடத்துல 3 அடி இருக்குங்க. பாதையை பற்றி பிரச்சனை இல்லை, பாதை கொடுத்துருவாங்க.
ஆமாம்.
பட் ஏன்னா பாதை வந்துச்சுன்னா அவங்களுக்கு நல்லது தானே, அதனால் வந்து அவங்க வேலி தள்ளி போட்டுக்குவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சரிங்களா? இது பக்கத்துலேயே நிறைய இடம் வாங்குறதுனால நம்ம வாங்கிக்கலாம். ஏகப்பட்ட இடம் இருக்குங்க. எல்லாம் பக்கத்தில் வந்து எப்படி பிளானிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எல்லாம் வாழை, காஃபி அந்த மாதிரி தான் வச்சுருக்குறாங்க. அவ கூட வச்சுருக்குறாங்க. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரெக்கிங்கில் தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். பார்த்தா உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோடு வந்துருச்சு. இந்த ரோட்லேருந்து நம்ம ரோடு எடுத்துக்கலாம். சரிங்களா?
எனக்கு இங்கே இருங்க, மங்குண்டோர் என் ஏரியா தான். இப்போ கதை தெரியாதுங்க. என் கதைக்கு உண்மைதான். பாதி என்னாச்சு, திருட்டு போச்சு. என்ன சொல்றாரு தெரியுமா? அந்த மாறலாம் இல்லைங்க. இங்கே வர.
சரி, கருப்பு முடிச்சது காசை கொடுங்க.
இது சொல்லு. இல்லை நான் பார்த்தேன்னா நீ பார்த்தேன் எங்க உட்காந்து.
காடு ஐயா, காட்டுக்கு வந்து சும்மா வருது.
இது ஒரு ஜங்ஷன் மாதிரி இந்த இடத்துல. அங்கே தெரியுது பார்த்தீங்களா ரோடு, சிமெண்ட் ரோடு. ஜஸ்ட் இதிலேருந்து 600 மீட்ரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம்.